ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, காய்கறி கூட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து 100 கிராம் கேரட்டு, 100 கிராம் உருளைக்கிழங்கு, 100 கிராம் வந்து பீன்ஸ் எடுத்துருக்கிறேன். இதை வச்சு எளிமையாக வந்து ஒரு டிஷ் ஒன்று செய்ய போகிறோம், கூட்டு. இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். சாதத்துக்கு, தோசைக்கு, எல்லாம் எதுக்கு வேணாலும், சப்பாத்திக்கு எது வேணாலும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு வந்து தாளிப்பு தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் பூண்டு சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, தேங்காய், இது எல்லாமே நான் சேர்த்துருக்குறேன். எல்லாமே வந்து சத்தான பொருள். எதுவுமே வந்து எல்லா காய்கறியுமே இதில் சேர்ந்துருக்குது. கடுகு காஞ்சிட்டு கடலப்பயிறு போட்டிருக்கிறேன். கடலப்பயிறு வந்து பசங்களுக்கு நல்லா முறுக்கு முறுக்க இருக்குன்றதுனால கடுக்கு முறுக்குன்னு கடிப்பாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். பொரிஞ்சு வந்துச்சு. பச்சை பட்டாணி, இந்த பச்சை பட்டாணியில் பார்த்திங்கன்னா சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. எலும்புக்கு வந்து வலுவாக இருக்கக்கூடியது, ஆரோக்கியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வயிற்றில் வரக்கூடிய கேன்சரு இது எல்லாமே வந்து இது வந்து தடுக்கும். சுவாச பிரச்சனை வந்து கிளியர் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இந்த சரும பிரச்சனை, ஸ்கின்னுனால் வரக்கூடிய அலர்ஜிகள் இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணுது. அப்புறம் பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த மறதி நோயால் கஷ்டப்படுவாங்க. அவங்களாம் இதெல்லாம் அதிக அளவில் இதை எடுத்துக்கினாங்கன்னா இந்த பிரச்சனைலாம் தீரும். இப்போ வந்து நமக்கு சீசனுன்றதுனால இங்கே எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்கிது. வாங்கி போட்டுருங்க, எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கிறேன் கேரட்டு, உருளைக்கிழங்கு, பீன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து சம அளவு எடுத்துருக்கிறேன். 100 கிராம் எடுத்துருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா 4 பேர் சாப்பிட்லாம். இது போதுமான ஒன்று. எல்லாத்தையும் வந்து கொட்டி நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிறேன். ஆனால் வந்து இது வந்து தண்ணி ஊற்றி தான் நான் ஆட் பண்ணுவேன். தண்ணியில் தான் வேக வைப்பேன். ஏன்னா எண்ணெயிலே வேக வச்சோம்னா வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகும். அதனால் வந்து தண்ணியில் தான் வேக வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் தேவையான மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். பெப்பர் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் வந்து நம்ம மிளகுலாம் வந்து ஆட் பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. சளி பிடிக்காமல் நம்ம ப்ரிவென்ஷன் பண்ணிக்கலாம். குழந்தைங்க வந்து தனித்தனியாக வந்து விரும்ப மாட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து நம்ம சாப்பாட்டிலே அவங்களுக்கு தெரியாமல் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்தையும் கிளறி கொட்டி நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம செய்ய போகிறோம். இந்த கேரட்டில் பார்த்திங்கன்னா வந்து தோல் வந்து நமக்கு வந்து சரும நோய்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு வைட்டமின்கள் நிறையா இருக்குது, கலோரிகள் தேவையான அளவு, கண் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து இதில் வந்து தீரும். இந்த பீன்ஸில் பார்த்திங்கன்னா ஃபைபரு, அப்புறம் பிபியை நார்மலாக வச்சுக்கிறதுக்கு பொட்டாசியம்மு, இதெல்லாம் வந்து இது அதிக லெவலில் இருக்குது. அதை பற்றி பார்த்திங்கன்னா ரத்தத்துடைய சர்க்கரை அளவை வந்து இது வந்து குறைக்குது. அப்புறம் பூண்டு போட்டதுனால நமக்கு கொலஸ்ட்ரால் லெவலெல்லாம் வந்து குறைக்குது. தினசரி நம்ம வந்து உணவில் வந்து பூண்டுலாம் எடுத்துக்கணும். அப்புறம் தேங்காய் திருவி கார்னிஷ் பண்ணுறோம். சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எப்படி இருந்ததுன்னு வீட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வதக்கிட்டு ஒரு சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டுட்டோன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ எடுத்தோம்னா நமக்கு சுவையாக இருக்கும். எல்லாமே வந்து குழந்தைங்க வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye friends.